தாயின் உள்ளம் பாகம் மூன்று. என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம பிள்ளைங்க. அவன்கிட்ட கல்யாணத்துக்கு பொண்ணு பாக்கவான்னு கேளுங்க. மனைவியின் பிடுங்கல் தாங்காமல் வருணிடம் கல்யாணப் பேச்சை ஆரம்பித்தார் வேலு. நெருப்பை அள்ளிக் கொட்டுவது போல் வார்த்தைகளை அனலாய் கக்கினான் வருண். போதும் நிறுத்துங்க. என் கல்யாண விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம். என் மனசுக்கு பிடித்த பெண்ணை நானே தேடிக்கிறேன். வைங்க போன. தொடர்பைத் துண்டித்தான். எண்ணி ஒரே மாதத்தில் தனக்கு ஒரு பெண்ணை பிடித்திருப்பதாகவும் பெண் வீட்டாரின் சம்மதத்தோடு அவர்கள் பக்கத்தில் வைத்து திருமணத்தை முடித்துக் கொள்வதாகவும் பெண் வீட்டார்கள் சினிமா ஸ்டார்கள் போல் அழகாக இருப்பார்கள். எனவே நீங்கள் அவர்கள் முன் திருமணத்திற்கு நிற்க வேண்டாம் என்று போனில் தெரிவித்த போது இருவரும் உடைந்தே போனார்கள். பத்து நாட்கள் சென்றிருக்கும். வாசலில் கார் வந்து நிற்கும் சப்தம் கேட்க குண்டுவிழியும் வேலுவும் வாசலை எட்டிப் பார்த்தார்கள். மகன் வருணும் ஒரு பெண்ணும் காரிலிருந்து இறங்கி வருவதைப் பார்த்தார்கள். குண்டுவிழிக்கு புரிந்து போயிற்று. வரும் பெண் வருணின் மனைவி, தங்களின் மருமகள் என்று. சட்டென்று சமையலறைக்குள் சென்று ஆராத்தி தட்டோடு வந்தார். இருவருக்கும் ஆராத்தி எடுத்துவிட்டு மருமகளைப் பார்த்து வாம்மா வா வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வாம்மா என்றார். சிலை போல் பிரமித்துப் போய் நின்று கொண்டிருந்தார் வேலு. இவர்கள் இருவரையும் பார்த்த அந்த புது மருமகளின் கண்களில் ஏளனம் தெரிந்தது. பத்தே நிமிடம்தான் கிளம்பிவிட்டார்கள் இருவரும். வருண் ஏன் உடனே கிளம்புற? இரண்டு நாளாவது இருக்கக் கூடாதா? ஏக்கத்தோடு கெஞ்சுவது போல் கேட்டாள் குண்டுவிழி. இங்கேயே உங்க மூஞ்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு இரண்டு நாள் எல்லாம் இருக்க முடியாது. சொல்லிக்கொண்டே வாசலை நோக்கி மனைவியுடன் நடந்தான் வருண். டேய் நில்லுடா கத்தினார் வேலு. கணவர் இப்படி கோபமாக கத்தி பார்த்ததே இல்லை குண்டுவிழி. திகைத்துப் போய் நின்றாள். வருணும் கொஞ்சம் திகைப்போடு திரும்பிப் பார்த்தான். டேய் என்னடா சொன்ன? எங்க மூஞ்சி பார்த்துக் கொண்டு இரண்டு நாள் இருப்பதே கஷ்டமா? பெத்தவங்க உடம்ப குறைய இப்படி கேவலமா பேசுறியே. நாளைக்கே உனக்கும் என்னை மாதிரியோ இல்லை உங்க அம்மா மாதிரியோ ஒரு புள்ள பிறந்தா என்ன பண்ணுவ? ஆவேசமாக கேட்ட கணவர் வாயை பொத்தினாள் குண்டுவிழி. ஐயோ நம்ம பிள்ளைய பார்த்து இப்படியெல்லாம் பே சொல்லாதீங்க. அவன் மாதிரியோ இல்லை மருமக மாதிரியோ ஒரு குழந்தை பிறக்கட்டும் என்று கூறினாள் குண்டுவிழி. வருண் அப்படி ஒரு குழந்தை பிறந்தால் கழுத்தை நெரித்து கொன்னு போடுவேன் என்று கூறிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் சென்றான். வருணும் அவன் மனைவியும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். திடீரென்று ஒரு நாள் மனைவி மயங்கி விழுந்தாள். உடனே மருத்துவமனையில் சேர்த்தனர். வருண் அப்பா ஆகப் போறீங்க என்று டாக்டர் கூறினார். வருணுக்கு அப்பா ஆகப் போறோம் என்ற சந்தோஷப்பட்டாலும் குழந்தை எந்தவித குறையும் இல்லாமல் பிறக்க வேண்டும் என்ற பயமும் தொற்றிக் கொண்டது. வருண் தன் மனைவியை நன்றாக பார்த்துக் கொண்டான். பிரசவ நேரம் வந்தது. மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு அனைவரும் காத்திருந்தனர். வருண் என் குழந்தைக்கு எந்த குறையும் இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு இருந்தான். பிரசவ அறையிலிருந்து குழந்தையின் அழுகை குரல் கேட்டது. தாய் சேய் இருவரும் நல்லபடியாக இருக்காங்க என்று டாக்டர் கூறினார். குழந்தைக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருந்தது.
அவனுக்கு அஜய் என்று பெயர் வைத்தனர். அஜய்க்கு ஒரு வயது வந்தது. ஆனால் அதற்கான வளர்ச்சி அவனிடம் இல்லை. மருத்துவரிடம் கூட்டிச் சென்றனர். அவனுக்கு நரம்பு வளர்ச்சி இல்லை. அவனுக்கு குறைபாடு இருக்கு என்று மருத்துவர் கூறினர். ஆனால் அதை சரி செய்ய முடியும் என்று கூறினார்கள். வருண் மிகவும் வருந்தினான். தான் பண்ணிய பாவத்திற்கு தண்டனை கிடைத்துவிட்டது என்று கதறி அழுதான். தன் அம்மா மடியில் படுத்து அழ வேண்டும் போல் இருந்தது அவனுக்கு. தன் குறையை உணர்ந்து திருந்தியவனை அந்த தாய் உள்ளம் மன்னித்து ஏற்றுக் கொள்ளும். அந்த தாய் உள்ளம். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு அல்லவா? முற்றும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.